بسم الله الرحمن الرحيم.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, வாராந்தம் நடத்தப்பட்டு வருகின்ற இந்த தப்சீர் வகுப்பில் இன்று அல் குர்ஆனுடைய 100வது அத்தியாயமாகிய சூரத்துல் ஆதியாத் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை சுருக்கமாக பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த அத்தியாயம் மனிதனுடைய இயல்புகள் சம்பந்தப்பட்டதும் மனிதனுடைய கபருடைய சில விஷயங்களையும் சுட்டிக்காட்டுகிறது. இது மக்கி அத்தியாயமாகும். உங்களுக்கு தெரியும், அத்தியாயங்கள் மக்கி மதனி என்று இருக்கின்றன. மதனி அத்தியாயம் என்பது மதீனாவில் அல்லது ஹிஜ்ரத்துக்கு முதல் இறக்கப்பட்ட அத்தியாயங்கள். மக்கி அத்தியாயங்கள் என்பது மக்காவில் அல்லது ஹிஜ்ரத்துக்கு முதல் இறக்கப்பட்டது. மதனி அத்தியாயங்கள் என்பது மதீனாவில் அல்லது ஹிஜ்ரத்துக்கு பிறகு இறக்கப்பட்ட அத்தியாயங்கள் ஆகும். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முதலாவது சொல்கிறான், வல் ஆதியாதி லபஹா லபஹன். பொதுவாக ஒரு வசனத்தில் வாவ் வாவ் என்ற எழுத்தில் ஆரம்பித்தால் வல் ஆதியாத் வஷம்சி வல்லைலி என்று இப்படி வாவில் ஒரு வசனம் ஸ்டார்ட் ஆகினா அந்த வாவுக்கு அர்த்தம் சத்தியம் என்பதாகும். உதாரணமாக நாம சொல்லுவோம் வல்லாஹி, அந்த வாவுல ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வல்லாஹி என்ற அல்லாஹின் மீது சத்தியமாக. அதே போன்று இங்க வல் ஆதியாத், ஆதியாத்துகள் மீது சத்தியமாக. அல் ஆதியாத் என்றால் வேகமாக செல்லக்கூடியவை, அடர்ந்து ஏறி செல்லக்கூடியவை என்பது அர்த்தமாகும். இங்கே இந்த ஆதியாத் அப்படி வேகமாக செல்லக்கூடியவை எது என்று கேட்டால் தப்சீருடைய உலமாக்கள் அதற்கு குதிரைகள் என்று சொல்கிறார்கள். குதிரைகளைத்தான் இந்த அத்தியாயத்தில் சொல்லப்படுகிறது. இந்த அத்தியாயம் வல் ஆதியாத்தி தப்ஹன், தப்ஹன் என்று சொன்னால் உதாரணமாக குதிரை வேகமாக ஓடும்போது ஒரு இளைப்பு சத்தம் ஒன்று அதில் வரும், வெளியே வரும். இது பொதுவாக குதிரைகள் அதே போன்று நாய்களுக்கும் நரிகளுக்கும் தான் இந்த இளைப்பு வருவதாக, அந்த ஒரு சத்தம் வருவதாக சிலர் சொல்லப்படுகிறது. அல்லாஹ் ஆலம். அப்போ அந்த குதிரைகள் எப்படி போகும்னு சொன்னால், தபஹன், மூச்சிறைக்கு ஒரு சத்தம் ஒன்று வரும். அப்படி வேகமாக ஓடக்கூடிய குதிரைகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த சத்தியத்தை ஸ்டார்ட் ஆகிறான். குதிரைகளை பொறுத்தவரையில் அரபிகளிடத்தில் அது மிக விலை உயர்ந்ததும் மிக முக்கியமான ஒரு யுத்தத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஆயுதமும் ஆகும். யுத்த தளவாடங்களாக பயன்படுத்தக்கூடிய ஒன்றுதான் இந்த காலத்தில் விமானங்கள் அல்லது அந்த பீரங்கிகள், அந்த ரொக்கெட்டுகள் மாதிரி பயன்படுத்துறதுக்கு மாதிரி இந்த குதிரைகளை தான் அவர்கள் பயன்படுத்துவார்கள். ஏன்னா வேகமாக ஓடும், அந்த போன ஸ்பீடில் ஸ்டாப் ஆகும், சடன் பிரேக் அடிக்கும், அதுக்கு டயர்ட் ஆகாது. இப்படி பல சிறப்புகளை அது கொண்டிருக்கும். அதனால அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா யுத்த காலங்களில் குறிப்பாக மனிதருக்கு மிக மிக அந்த காலத்தில் உதவி செய்யக்கூடிய ஒரு மிருகம் என்றதுனால அல்லாஹ் சொல்றான். ஃபல் மூரியாதி கதுஹன், அல் மூரியாத்தல்லா நெருப்பை கிளப்பி கொண்டு ஓடக்கூடிய குதிரைகள். அப்போ ஒன்று மூச்சிறைக்க ஓடக்கூடியவை, அந்த சத்தத்தோடு ஓடக்கூடியவை, அந்த குதிரையை பற்றி அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது, அது ஓடும்போது அதனுடைய காலிலிருந்து தீப்பொறி பறக்கும். மலைகளில் அந்த மாதிரியான கற்களில் அது சாதாரணமாக ஓடும். அப்படி ஓடுகின்ற நேரத்தில் அந்த அந்த அதனுடைய காலிலிருந்து அந்த உராய்வுகளினால தீப்பொறி பறக்கும். அவ்வளவு வேகமாக அந்த குதிரைகள் ஓடும். யுத்தத்துக்கு அது கட்டாயம் தேவை. ஒருவரை போய் தாக்குறதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கஷ்டமான ஒரு நேரத்தில் தோக்க போறோம்னு சொன்னால் ரிட்டர்ன் ஆகி ஓடி வாரதாக, தப்பி ஓடி வாரதாக இருந்தாலும் அதனுடைய வேகம் அதற்கு அவர்களுக்கு உதவி செய்யும். ஃபல் முகீராத்தி சுபஹா, காலை நேரங்களில் கிளம்பி டயர்டு இல்லாம மாச்சல் இல்லாம ஓடக்கூடிய குதிரைகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தால் பொதுவாக காலை நேரத்தில் தான் ஆரம்பிப்பாங்க. சுபஹ் டைமில், சுபஹுக்கு முன்னரான நேரத்தில். ஏன்னா அந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த நேரத்துக்கு பரக்கத்து வச்சிருக்கிறான். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபஹ் தொழுதாங்கன்னா சூரியன் உதிக்கும் வரையும் பள்ளிவாசல் இருந்து திக்ர்கள் செய்து, துஆக்கள் செய்து, காலை மாலை அஸ்கார்கள் எல்லாம் செய்து சூரியன் உதிச்சதுக்கு பிறகு தான் பள்ளியிலிருந்து வெளியே போவாங்க. ஏன்னா அதில் ஒரு பரக்கத்து இருக்கு. அதனால நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க, சுபஹுக்கு பிறகு தூங்கப்படான்னு சொல்லி. சுபஹுக்கு பிறகு தூங்கக்கூடாது என்று ஹதீஸில் இல்லை, அப்படி ஒரு தடையும் இல்லை. இருந்தாலும் நம்மளோட முன்னோர்கள் அப்படி ஒரு வழக்கத்தை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா அந்த நேரம் பரக்கத்தான நேரம், காலை நேரம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ புக்கூரிஹா, என்னுடைய உம்மத்திற்கு காலை நேரத்தில் பரக்கத் செய்வாயாக. உலமாக்கள் சொல்லுவாங்க, துர்ஸகுல் உம்மத்து ஃபீ புக்கூரிஹா, காலை நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரிஸ்குகள் பகிர்ந்தளிக்கப்படுகிறது என்று உலமாக்கள் சொல்லுவாங்க. அதனால சுபகுக்கு பிறகு உள்ள நேரம் வந்து தூங்குவதற்குரிய நேரம் இல்லை என்பது எங்களுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க. இப்போ அந்த பழக்கம் வந்துச்சு, சுபகுக்கு பிறகு தூங்குறோம். ஏன்னா இரவுல லேட் ஆகி தூங்குறதுனால சுபகுக்கு பிறகு கட்டாயம் கொஞ்சம் தூங்கணும். அப்போ இரவுல நேரத்தோட தூங்கினோம்னு சொன்னால் சுபகுக்கு பிறகு தூங்க வேண்டிய அவசியம் இல்லை. சுபகுக்கு பிறகு உள்ள நேரத்தில் நாம் எங்களோட வேலையை ஆரம்பிப்பதில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பரக்கத்தை வைத்திருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபஅஸர்ன பிஹி நக்அன், எப்படி அது புழுதி, அதாவது நெருப்பை கிளப்பி கொண்டு தீப்பொறிகளை கிளப்பி கொண்டு ஓடுகிறதோ அதே போன்று பாலைவனங்களில் ஓடுற நேரத்தில் புழுதியை கிளப்பி கொண்டு ஓடும். அவ்வளவு இந்த வேகத்தை தான் சொல்லப்படுது. ஃபவசத்ன பிஹி ஜம்அன், அப்படி போய் அது பயராது எதிரிகளுக்கு. யுத்த களங்கள்ல யுத்த எதிரிகளுக்கு நடுவுல போய் நின்று அது யுத்தம் செய்யும். அந்த காலத்துல யுத்தம் என்பது வாள்களால் செய்யப்படக்கூடிய யுத்தம். அது வாள் வெட்டுகளுக்கு பயப்படாது, நடுவில் நின்று சுத்தி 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 அந்த வீரனுக்கு அது உதவி செய்யும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா 5 இடத்துல சத்தியம் சொல்றார். வல் ஆதியாத்தி ضبஹா ஃபல்மூரியாத்தி கத்ஹா ஃபல்முகீராத்தி சுபஹா ஃபஅஸர்ன பிஹி ஜம்ஆ ஃபவசத்ன பிஹி ஃபஅஸர்ன பிஹி நகா ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ. 5 குதிரைகளுடைய 5 பண்புகள்ல சத்தியம் செய்கிறார். தீப்பொறி கிளப்பி கொண்டு ஓடுறது, அதே போல காலை நேரத்தில் போறது, புழுதிகளை கிளப்புறது, யுத்தங்கள்ல நடுவில் போய் நின்று அது யுத்தம் செய்கிறது, மூச்சிறைக்கு ஓடக்கூடியது என்று 5 குதிரையுடைய சிவத்தை பற்றி சொல்லி போட்டு, பொதுவாகவே கணியத்துக்குரிய சகோதரர் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு இடத்துல சத்தியம் செஞ்சு போட்டு ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா அது ஒரு முக்கியமானது தான் சொல்றது. நாமளும் அப்படித்தான் ஒரு விஷயத்த வல்லாஹி நான் சொல்றது உண்மை, இதை நம்பு என்று சொன்னா அப்ப அந்த வல்லாஹிக்கு ஒரு பெருமதி இருக்கு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இங்க இவைகளின் மீது சத்தியம் செய்து, பொதுவாக மனிதன் சத்தியம் செய்கின்ற போது அல்லாஹின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்யணும். படைப்பினங்கள் மீது நாம் சத்தியம் செய்ய முடியாது. தலை அறிய, இல்லாட்டி பள்ளிவாசல் அறிய, நான் இருக்கிற பூமி அறிய, அல்லது எதன் மீது சத்தியமாக, பூமியின் மீது சத்தியமாக, பிள்ளையின் மீது சத்தியமாக, கபன் சீலையின் மீது சத்தியமாக, அப்படி இப்படி ரெண்டு படைப்பினங்கள் மீது மனிதன் சத்தியம் செய்ய முடியாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனை மட்டும்தான், அவனுடைய சிபத்துகளை மட்டும்தான் சத்தியம் செய்ய முடியும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா படைப்பினங்கள் மீது சத்தியம் செய்வான்.
அந்த சத்தியம் செய்கின்றான்னா பின்னுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்ல வாரான் என்று அர்த்தம். இந்த அஞ்சு குதிரையுடைய சிபத். அப்ப குதிரையுடைய சிபத்தை சொல்றதுக்கு காரணம், குதிரை மிக முக்கியமான ஒரு விஷயம் அவங்களோட வாழ்க்கையில. அதுவும் குறிப்பாக இக்கட்டான சூழ்நிலை, யுத்த சூழ்நிலைகளில அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மிருகம் யுத்த காலத்துக்கு மிகவும் பொருத்தமானது. இது எல்லாத்தையும் சொல்லி போட்டு சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். நிச்சயமாக மனிதன் தன்னுடைய ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். தப்சீருடைய உலமாக்கள், குறிப்பாக இமாம் தப்சீர் ராசியில சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, ஏன் அல்லாஹ் இவ்வளவு குதிரையினுடைய பண்புகளை சொல்லி போட்டு இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் அல்லாஹுக்கு நன்றி மறுக்கக்கூடியவனாக நன்றி கெட்டவனாக இருக்கிறான் ஏன் சொல்றான்றதுக்கு அவர் விளக்கம் சொல்றார். ஒரு மனுஷன் ஒரு குதிரையை வளர்க்குறான். குறிப்பாக யுத்தத்திற்காகவே அந்த குதிரையை பயிற்சி செய்கிறான். அதுக்காக சாப்பாடு கொடுக்கான், அதுக்காக தண்ணி கொடுக்கான், வாழ்விடம் கொடுக்கான். இப்படி அந்த குதிரைக்குரிய தேவையெல்லாம் கொடுத்து அவன் வளர்க்குறான். வளர்த்து அவன் யுத்தத்துக்கு அதை ரெடியாக்கி யுத்த காலத்துக்கு போகும்போது அது சுபகு டைம் சுப டைம்ன்றது உண்மையிலே ஒரு நல்ல தூங்குற டைம். சுபகுக்கு முன்னால் உள்ள டைம் நல்லா தூங்குற டைம். ஆனால் அந்த தூங்குற டைம்ல கூட அவன் அந்த குதிரை எழுப்பி யுத்தத்துக்கு ரெடி ஆச்சன உடனே அது ரெடி ஆகுது. அது தூக்கம் டயர்ட் அதெல்லாம் பார்க்காது. பொதுவாக டயர்டு இல்லாமையே யுத்தம் செய்யும். அதே போல அவனை அந்த யுத்தத்தில் அவனுக்கு வெற்றி வாங்கி கொடுக்கணுன்றதுக்காக அதை முழு முயற்சியும் செய்யுது. தீப்பொறி பறக்க ஓடுது, மூச்சிறைக்க ஓடுது, சுபக நேரத்தில் கூட அவ்வளவு அந்த ஆக்டிவா ஓடுது, டயர்டா இல்லை. நாம சுபகுக்கு எழும்பி என்ன செய்யறோம்? சுபகுக்கு வாரத்துக்கு மூத்த கழுகுறோம், எல்லாம் செஞ்சு டயர்டா வந்து பள்ளிக்குள்ளேயே வந்து லைட்டா ஓதக்குள்ளேயும் லைட்டா தூக்கம் இருக்குது. ஆனால் அந்த குதிரை எப்படி பகல் நேரத்தில் வேலை செய்தோ அதே போல சுபக டைம்ல அல்லாஹ் சொல்றான், பல் முகீராத்தி சுபஹா, சுபக நேரத்தில் கூட அதாவது வெறியோட போகுது, அது ஆக்டிவா வேலை செய்யுது. எதற்காக கேட்டா அது தன்னை வளர்த்தவனுக்கு நன்றி செல்லணும்ன்றதுக்காக, நன்றி உடையவனாக இருக்கணும்ன்றதுக்காக. அப்ப ஒரு குதிரை ஐந்தறிவு படைத்தது, ஒரு மிருகம் தன்னை வளர்த்தவனுக்கு தோல்வியை வாங்கி கொடுக்க கூடாதுன்றதுக்காக, அவன் சொன்னா எல்லாத்தையும் செய்யணும்ன்றதுக்காக சுபக நேரம் ஒன்றும் பார்க்குதில்லை, பகல் நேரம் ஒன்றும் பார்க்குதில்லை, இரவென்றும் பார்க்குதில்லை, யுத்தத்துக்கு போறோம் நம்ம உயிர் போக போகுதுன்னு பார்க்குதில்லை, யுத்த களத்தில நடுவுல நின்று போய் போராடுது. இதெல்லாம் எதுக்காகண்டா, இவன் நம்மளை வளர்த்தான், இவன் நம்மளுக்கு சாப்பாடு தந்தான், தண்ணி தந்தான் என்ற அந்த எஜமானுக்கு ஒரு நன்றி உணர்வுக்காகத்தான். இதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த மிருகத்தை சொல்லி போட்டு மிருகத்துடைய நன்றி உணர்வையும் அதனுடைய பண்பையும் சொல்லி போட்டு சொல்றான். இருந்தாலும் மனுஷன் அவனுடைய ரப்புக்கு என்ன செய்யறான்? ஒரு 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 குதிரை தன்னுடைய ரப்புக்கு, அதாவது தன்னுடைய வளர்த்தவனுக்கு, தனக்கு தண்ணி தந்தவன், சாப்பாடு தந்தவனுக்கு, ஆரோக்கியம் தந்தவனுக்கு, தன்னை கவனிச்சவனுக்கு எவ்வளவு நன்றி உடையவனாக இருக்குது. யுத்தம் என்றெல்லாம் பார்க்குது இல்லையே, டைம் பார்க்குது இல்லை, இடம் பார்க்குது இல்லை, நேரம் பார்க்குது இல்லை, ஒன்றுமே பார்க்குது இல்லை. இருந்தாலும் மனிதன் தன்னுடைய ரப்புக்கு டைம் பார்க்குறான், நேரம் பார்க்குறான். இந்த டைம் எனக்கு சரி வரா, சுபகு சரி வரா, இல்லாட்டி இப்படி செலவு செய்யலா, இப்படி கட்டுப்பாடோட இருக்கலா என்று மனுஷன் நினைக்கிறான். ஆனா மிருகம் அப்படி நினைக்கிறது இல்லை. அதனால நீங்க மிருகத்தை விட மோசமானவர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு இங்கே பதிவு செய்யலாம். அதனால இன்னொரு இடத்துல சொல்றார், உலாயிக கல் அன்ஆம், அவர்கள் ஆடு மாடுகளை போன்றவர்கள், பல் ஹும் அவல், ஆடு மாடுகளை விட மோசமானவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சொல்றார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆடு ஒரு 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 குதிரை கூட அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நன்றி உணர்வோடு நேரம் பார்க்காம, நிலைமை பார்க்காம, டைம் பார்க்காம வேலை செய்யுது. நன்றி உணர்வோடு இருக்கி. இன்னல் இன்சான, பொதுவாக மனுஷன், ரப்பிஹி லகனூத், அவனுடைய ரப்புக்கு கனூதாக இருக்கிறான். கனூதண்டா எவ்வளவுத்தையும் அனுபவிக்கிற, அனுபவிச்சு கூட நன்றி இல்லாம நடக்கிற, இதுதான் கனூத். இது மனிதனுடைய விஷயத்திலே நாம கவனம் செலுத்தணும். மல்லம் யஷ்குரின் நாஸ் வலம் யஷ்குரில்லா, யார் மனிதனுக்கு நன்றி செலுத்தவில்லையோ அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாதவனாக இருக்கிறான், அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். அப்போ ஒரு மிருகத்தை விட நாம மோசமா இருப்போம் எப்பண்டா, ஒரு கொஞ்சம் டைமுக்கு தொழுறதுக்கு அவனுக்கு டைம் இல்லை, சுப கிளம்புறதுக்கு கஷ்டம், ஒரு தர்மம் செய்யறதுக்கு அவனுக்கு அல்லாஹ் தந்தத்திலிருந்து கொஞ்சம் செலவு செய்யறதுக்கு விருப்பம் இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ஏதாவது நல்ல விஷயங்களை பேசுறதுக்கும் படிக்கிறதுக்கும் அவனுக்கு டைம் இல்லை, அல்லாஹ்வுக்காக ஏதாவது விட்டு கொடுக்கறதுக்கு டைம் இல்லை, அல்லாஹ்வுக்காக கொஞ்சம் தியாகம் செஞ்சு ஏதாவது செய்யறதுக்கு அவனுக்கு டைம் இல்லை, அவனோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் அல்லாஹ்வுக்காக பயன்படுத்துறதுக்கு அவனுக்கு டைம் இல்லைண்டா இவன் இந்த மிருகத்தை விட மோசமான இடத்தை சொல்ல வரதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்னல் இன்சான ரப்பி லகனூத் வ இன்னஹு அலா ஸாலிக லஷஹீத், அதற்கு அவனே சாட்சியாகவும் இருக்கிறான். எனக்கு தெரியும் எவ்வளவு நிஅமத்துகளை அனுபவிச்சுட்டீங்க என்ற ஆரோக்கியமா இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், என்னுடைய இருக்கப்பட்ட வீடாக எதுவாக இருந்தாலும் நம்ம எவ்வளவோ நியமத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் ஒன்றுமே செய்யலைன்னு தான் சொல்லுவோம். வாப்பா எவ்வளவோ செஞ்சிருப்பாரு, பேசக்குள்ள அவரை நீ பெருசா ஒன்றும் செய்யலை, இப்படிதான் சொல்றோம் மனுஷன். இதுதான் மனிதனுடைய இயல்பு. அவனே அதுக்கு சாட்சியாக இருக்கிறான். நாளை மறுமையில நம்மளோட உடம்பு சாட்சி சொல்லும். யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினத்துக்கும் வ ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் பிமா கானு யஅமலூன். நாளை மறுமையில நம்மளோட நாக்கு, நம்மளோட கை, நம்மளோட கால் எல்லாம் நமக்கு எதிராக இந்த விஷயங்களுக்கெல்லாம் சாட்சி சொல்லும். எவ்வளவு நன்றி இல்லாதவர்களாக நாம் இருந்தோம்னு சொல்லி. வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். பணத்தையும் பொருளாதாரத்தையும் பெறத்துல தான் கடும் ஆர்வத்தோடு இருக்கான். நல்லதை ஏதாவது நமக்கு வரணும், சுயநலவாதியாகத்தான் மனுஷன் இருக்கிறான். அவனுக்கு ஏதாவது நல்ல வேண்டாம் மட்டும்தான் அவன் வேலை செய்வான். அவனுக்கு அதுல ஏதாவது லாபம் இல்லை என்று சொன்னா அதை அப்படியே விட்டுறான். அதை சமூகத்துக்கு ஒரு நல்லதா இருக்க அதை செய்வோம் என்று யோசிக்க மாட்டான். தன்னை நலவு பொருளாதாரத்திற்காக ஹராம் ஹலால் பார்க்கிறான் இல்லை, பொருளாதாரத்திற்காக நல்லது கெட்டது பார்க்கிறான் இல்லை, இன்னொருவனுக்கு அநியாயம் நடக்குது என்றெல்லாம் யோசிக்கிறான் இல்லை. பணம் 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 என்று பணத்துக்காக எதையும் செய்யக்கூடியவனாக, அல்லாஹுவை விட இபாதத்தை விட பணத்தை அல்லது இந்த உலகத்தை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதில் கடுமையாக இருக்கிறான் என்று சொல்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பகுதி என்ன சொல்லுது என்று சொன்னால் சுருக்கமாக ஒரு குதிரை, ஒரு மிருகம் தன்னை வளர்த்தவனுக்காக எவ்வளவோ தியாகம் செய்யுது. டைம் பார்க்குதில்ல, சுபவுக்கு போகுது, டயர்ட் பார்க்குதில்லை, ஆக்டிவாக வேலை செய்யுது, இடம் பார்க்குதில்லை, யுத்த களத்தில் போய் வேலை செய்யுது. இது ஒரு சாதாரண ஐந்தறிவு படைத்த ஒரு மிருகம், ஒரு குதிரை தன் எஜமானுக்கு செய்திருந்தா, நாம நம்மளை படைச்சி நம்மளுக்கு ஆரோக்கியத்தை தந்து, நம்மளுக்கு அறிவை தந்து, நம்மளை படைப்பு, நம்மளுக்கு பொருளாதாரத்தை தந்து, நம்மளுக்கு கௌரவத்தை தந்து இருக்கக்கூடிய ரப்புக்கு நாம் எவ்வளவோ செய்யணும். நேரம் பார்க்காம, இடம் பார்க்காம, சந்தர்ப்பம் பார்க்காம எவ்வளவோ செய்யணும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதில் உணர்த்துறான். அதற்கு நாம் நன்றி இல்லாதவர்களாக இருக்கிறோம்ன்றதுக்கு நாமளே சாட்சியாக இருக்கிறோம். இந்த நன்றி இல்லாத தன்மை நம்மளுக்கு வாரதுக்கு காரணம் இன்ன உலி ஹுப்பில் கைரி லஷதீத். நம்ம இந்த உலகத்தை கடுமையாக நேசிக்கிறதா, உலகத்தை கடுமையாக நேசிக்கிறதுனால தான் நம்மளுக்கு உதாரணம் இந்த தொழுகை டைமில் கொஞ்சம் உதாரணமாக தொழுகை இஷா தொழாம இன்றைக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, இந்த டைமில் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த தொழுகையை விட இன்ன எண்ணத்தையோ ஒரு பொருளாதாரத்தையோ இல்லாட்டி கடையையோ அவங்களோட பிஸ்னஸையோ இல்லாட்டி அவங்களோட ஏதாவது இல்லாட்டி கடையில் சும்மா கதைச்சிட்டு இருக்கிறதையோ இதைத்தான் முக்கியமானதாக கருதுகிறார்கள். எதை நல்லா சொல்றாங்க, இன்சான லிஹுப்பில் கைரி. அந்த ஹைர்ன்றது இந்த உலகம், பொருளாதாரம், சும்மா ரோட்டில் கதைச்சிட்டு இருக்கிறது, இதெல்லாம் அதுக்குள்ள வரும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் தொழுகையை விட கூடுதலாக நேசிக்கிறதால தான் அதுக்கு போய்த்தாங்க. இதனாலதான் நான் நன்றி இல்லாதவன் என்று நாங்கள் சொல்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்றாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நன்றி உணர்வு உள்ளவர்களாக எம்மை ஆக்க வேண்டும். அந்த நன்றி உணர்வு உள்ளவர்களாக ஆக்குவதாக இருந்தால் நன்றி எப்படி நடக்கிறண்டா, கொஞ்சம் இந்த தொழுகை விஷயங்கள், இந்த பயான் விஷயங்கள், நல்ல விஷயங்கள், பள்ளிவாசலோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம சப்போர்ட் பண்ணி அல்லாஹுடைய விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் ஆர்வத்தோடு ஈடுபட்டோம்னா அதுவே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயமாக மாறும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அப்படி நன்றி செலுத்தக்கூடிய மனிதர்களாக எம் அனைவரையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்க வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.
பாக்கியா மீடியாவில் வரும் வீடியோக்களை எமது சேனலின் கீழுள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் தொடர்ச்சியாக பார்வையிட முடியும். வீடியோக்களை லைக், ஷேர் செய்து மற்றவர்களும் பயன்பெற முயற்சிப்போம். எமது அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறச் செய்வானாக.